காலை தியானம் ஏப்ரல் 27, 2024. தலைப்பானது நாளை நடப்பது யார் அறிவார்? கொஞ்ச கால தோன்றி பின்பு தோன்றிட போகிற புகையை போல் இருக்கிறது. யாக்கோபு 4:14. இந்த காலை தியானத்தில் வாட்ஸ்அப் என்று அழைக்கப்படும் செயலில் சில தியானங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை படித்தேன். அவைகள் உள்ளத்தை தொடுகிறதா இருந்தபடியால் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாட்டுக்கு வேலை சென்றார்கள் இள தம்பதிகள். அநேக செல்வங்கள் சம்பாதித்து மீண்டும் தாயகம் திரும்பினார்கள். அவ்வாறு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது தங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்க பெரிய பெரிய கடைகளுக்கு சென்றார்கள். அன்று நாள் முழுவதும் அநேக விலை உயர்ந்த பொருட்களை வாங்கினார்கள். மாலையில் வீடு திரும்ப தங்கள் கார் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார்கள். அப்பொழுது அவர்கள் எதிரே வயதான ஒரு அம்மா கையேந்தி நின்றார். அந்த அம்மாவை பார்த்தவுடன் வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த பெண் கோபமாகவும் கேவலமாகவும் திட்டி அவர்களை விரட்டிவிட்டாள். இதை பார்த்த அந்த கணவனும் அவர்களை அழைத்து 100 ரூபாய் எடுத்து கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அந்த பெண்மணி கையை கூப்பி வணங்கினாள். இதை கண்டு அவருடைய மனைவிக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. உடனே கணவனை பார்த்து, நீங்கள் பெரிய மகாராஜாவா, தர்ம பிரபுவா, ஏதோ 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் போட்டு இருக்கலாம் என்று கோபம் பட்டாள். கணவன் சிரித்து கொண்டே, நாம் வாங்கிய பொருட்கள் பல லட்சத்துக்கு செலவு செய்தோம். அப்பொழுது எல்லாம் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணராமல் ஏன் இவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்று கேட்கவில்லை. அந்த வயதான அம்மாவிற்கு பசிக்கு சாப்பிட 100 ரூபாய் கொடுத்தால் ஏன் கொடுக்கிறாய் என்று கேட்கிறாய். நாம் கொடுத்த பணத்தை வைத்து 2 வேளை உணவு சாப்பிடும்போது நம்மை நினைப்பார்கள் அல்லவா என்று சொன்னார். மேலும் மனிதனுக்கு 3 நிலை மாத்திரம் வரவே கூடாது. இயல்மை, வியாதி, இறப்பு, இந்த 3 எப்பொழுதும் வரும். யாருக்கு வரும், எப்படி வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. உன்னால் இயன்ற போது இல்லாதவர்களுக்கு உதவி செய். இதன் மூலம் இறைவன் நமக்கு அந்த மூன்றையும் தள்ளி போடலாம். இதை கேட்ட மனைவி இருதயத்தில் குத்தப்பட்டாள். எனவே நாளை நடப்பது நமக்கு தெரியாது. முடிந்தால் நல்லதை செய். ஏனெனில் நாளைக்கு அந்த உதவி உனக்கும் தேவைப்படலாம். இன்று நாம் சந்திக்கும் அநேகர் பல தேவைகளில் பிரச்சனைகள் இருக்கலாம். தேவ நாமம் மட்டும் மகிமைப்பட இயன்றதை செய்வோம். ஆண்டவரே, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்று சொன்னீரே, நாங்களும் பிறர் மேல் சிந்தை வைக்க உதவும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிக்கும். அப்பா பிதாவே, நாங்கள் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர் பாக்கியவான்கள் என்று சொன்னீரப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. உம்மை நம்பி கர்த்தா ஒருவருக்கு உதவுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. எங்களிடத்தில் இருக்கிறதை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்பா. கர்த்தா இல்லை என்று கேட்கும் போது அப்பா ராஜா நாங்கள் உதவி செய்கிற மனதை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை வாசிக்கிற பிள்ளைகள் கேட்கிற பிள்ளைகளுக்கும் அப்பா அப்படி உதவி செய்கிற குணத்தை தந்து அவர்களை வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த நாள் ஆனதப்பா இனிய நாளாக மாற்றி, இன்ப நாளாக மாற்றி, உதவி செய்கிற நாளாக மாற்றி எங்களை வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாம் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன்.